Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல நாம பார்க்கக்கூடிய படத்தின் பெயர் the pursuit of happiness. Pursuit of ஹாப்பினஸ்னா மகிழ்ச்சியை எப்படி பெறுவது அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்துல நீங்க எடுத்துக்கலாம். இந்த படம் வந்து நான் ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டே இருந்த படம், மறந்து மறந்து போயிடும். ஏன்னா என் வாழ்வில் என்னை பதற வைத்த இல்லை மனதை பிசைந்த அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சில படங்கள்ல இந்த படமும் ஒரு படம். இந்த படம் வந்து வெறும் சினிமா மட்டும் இல்லை, இது ஒரு பயோகிராஃபி, ஒரு நிஜமா வாழ்ந்த ஒரு மனிதரின் கதை. அவர் பேர் வந்து கிறிஸ் கார்ட்னர்னு பேரு. இன்னைக்கு அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய stock exchange broker stock exchange broking company வச்சு நடத்திட்டு இருக்கிறார். அவரோட கதை தான், அவரோட ரியல் லைஃப் ஸ்டோரி இது. அந்த படம் பார்க்கும்போது உண்மையிலே நான் ரொம்ப என்ன சொல்லுவேன், பொதுவாக எனக்கு வந்து சாதாரணமாக படங்கள்ல வரக்கூடிய சென்டிமெண்ட்கள்லாம் அவ்வளோலாம் பாதிக்காது, அப்படியே கடந்து போயிடுவேன்னு வச்சுங்களேன். இந்த படம் ரொம்பவே ஒரு மாதிரி பாதிச்சுது. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரில. அதுக்கு அந்த படம் பார்க்கும்போது எனக்கு முதல்ல ரியல் லைஃப்னு தெரியாது, படம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு அந்த படம் மனதை தொட்ட ஒரு படம். என்னன்னா, ஒரு முப்பது வயது கிட்ட இருக்கக்கூடிய ஒருவர் தன் மகனை வைத்து கொண்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. இந்த படத்தில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி ஒன்று வச்சிருப்பாரு, அதை சேல்ஸ் பண்ற வேலையில இருப்பார். அந்த சேல்ஸ்னா அதை விற்று கொடுத்தாதான் அவர் கமிஷன். இப்போ இவர்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இவர் போய் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து அதை வாங்குறாருன்னு வச்சுங்களேன், அதை விற்று ஆயிரம் ரூபாய்க்கு விற்றாதான் அதுலேருந்து வர்ற லாபத்தை தான் இவரால் எடுத்துக்க முடியுமே தவிர மற்றபடி இவர்கிட்ட காசெல்லாம் கிடையாது. அப்படி அந்த வறுமையில இருக்கிறாரு. ஒரு பையன் இருப்பான். பையன்னா ரொம்ப சின்ன பையன், ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கிற மாதிரி ஒரு குட்டி பையன், சரியா, நாலஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன பையன். அந்த வறுமையின் காரணமாக இவன் வீட்டுக்கு வருவான். வரும்போது அவன் பொண்டாட்டி இவனை அடிச்சு துரத்தி விட்ரும். வெளில போடா, நீ உன் பையனையும் கூட்டிட்டு கிளம்பு, நீ உன்னெல்லாம் இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளே சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி துரத்தி விட்டுரும். பையனை வச்சுக்கிட்டு தங்கிறதுக்கு இடம் இருக்காது இவனுக்கு, புரியுதுங்களா? இன்னொரு இடத்துல போய் ஒரு இடத்துல ஒரு சின்ன ரூம் மாதிரி எடுத்து தங்குவான். அங்கேயும் அதுக்கப்புறம் தங்க வச்சுட்டு அங்கேருந்து ஒரு கவர்மெண்டோட பிளே ஸ்கூல் மாதிரியோ ஏதோ ஒன்று போல இருக்குது, அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த பையனை விட்டு பார்த்துக்க சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு வருவான். அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துலையும் அந்த பையனை சேர்த்துக்க மாட்டாங்க, பையனையும் கூட வச்சுக்கிட்டே அலைவான். அப்புறம் வேற ஒரு இடம் பார்த்து சே சேர்த்து விடுவான். சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. இருக்கிற கிடைக்கிற கொ சொற்ப கா காசு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சு அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு பிள்ளைக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இவன் ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழல்ல வாழ்வான். இந்த படத்தோட ஹீரோவா நடிச்சிருக்கிறது will Smith தான்.
அந்த ஒரிஜினல் கேரக்டர் பேர் வந்து கிறிஸ் கார்ட்னர்னு பேருன்னு சொன்னல, அந்த கிறிஸ் கார்ட்னராக இவன் தான் நடிச்சிருப்பான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பப்ளிக் ஷெல்டர்னு ஒரு சிஸ்டம் உண்டு. இங்கே சென்னையிலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்கான்னு தெரில. ஒரு சில பப்ளிக் ஷெல்டர்ஸ் வந்து இப்போ வந்து அம்மா உணவகமாக மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அதான் பப்ளிக் ஷெல்டர்னா என்ன அர்த்தம்னா, தங்குவதற்கு இடம் இல்லாதவர்கள் காலையில கூலி வேலைக்கு போவாங்க, சாயங்காலம் வரை வேலை பார்த்து ஏதாவது சம்பாதிப்பாங்க. ஆனால் அந்த காசை வச்சுக்கிட்டு அவங்களால ஒரு இடத்த வாடகை இடத்தெல்லாம் தங்குறதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அங்கே போய் தங்கலாம். அதுக்கான இடம் தான் பப்ளிக் ஷெல்டர்ன்றது. சாப்பாடுலாம் தரமாட்டாங்க, உள்ள இடம் இருக்கும், உள்ளே போய் படுத்து தூங்கலாம். படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு வெளியே போயிடலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி பப்ளிக் ஷெல்டர்ஸ் இருக்கும். அந்த பப்ளிக் ஷெல்டர்ஸில் கியூ முதல்ல யார் வராங்களோ அவங்களுக்கு தான் உள்ள இடம் கிடைக்கும். குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே ஃபுல்லாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ளே விட மாட்டாங்க, வேற இடம் தேடி போகணும். ஒரு சில நாள் இவன் லேட்டாக வருவான். லேட்டாக வந்தால் தங்குறதுக்கு இடம் கிடைக்காது. அப்போ ஒரு நாள் அவன் என்ன பண்ணுவான், தங்க இடம் கிடைக்காம ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் போய் அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கிற டாய்லெட்டுக்குள்ளே போய் கதவை டாய்லெட்டோ இல்லை ஏதோ ஒரு ஜாமான்லாம் போட்டு வைக்கிற ரூம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு ரூமுக்குள்ளே பையனோட போய் உள்ளே உட்காந்துப்பான். அப்போ என்ன சொல்லியிருப்பான்னா, பையன்கிட்ட ஒரு கதை சொல்லுவான். அந்த கதை வந்து என் மனசை அப்படியே ரொம்ப பாதிச்சுது. டைனோசர் பற்றி ஒரு கதை சொல்லுவான். எதுக்கு அந்த கதை அப்படின்னா, ஒரு டைனோசர் இந்த இடத்துல வெளியே இருக்கு, நாம வந்து ஏன் இங்கே இருக்கோம்பா அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த பையன் அப்போ தான் கதை சொல்லுவான். டைனோசர் தெரியும்ல உனக்கு, அது மாதிரி ஒரு டைனோசர் இங்கே வந்துருச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கு பயந்து தான் நம்ம உள்ளே ஒளிஞ்சிருக்கோம், சத்தம் போடக்கூடாது, சத்தம் போட்டோம்னா அந்த டைனோசர் நம்மளை கடிச்சிரும் அப்படின்னு அவன் சொல்லும்போது எனக்கு முதல்ல தெரியல, எதுக்கு இப்படி சொல்கிறான் அப்படின்னு, ஏதோ ஒரு கதை அப்படின்னு. அப்புறம் தான் தெரியும் என்னன்னா, அந்த மெட்ரோவில் வேலை பார்க்குற ஊழியர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அந்த கதவை திறக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க திறக்கும் போது பையன் கத்திட்டான்னு வச்சுக்கிங்க, இங்கேருந்து துரத்தி விட்ருவாங்க. அது ஒரு குளிர்காலம், குளிர்காலத்தில் வேற எங்கேயும் தங்கவும் முடியாது, அதுவும் சின்ன பையனை வச்சுக்கிட்டு. அதுக்காக அந்த பையன்கிட்ட சொல்லி அந்த ஒரு சீன்ல அந்த நடிப்பு இருக்கு பாருங்க, அப்படியே மிரட்டிட்டாங்க. அந்த சீன்ல வந்து உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா பதறிடுவீங்க அவனோட நடிப்பை பார்த்து. நமக்கு மொழி தெரியலனாலும் ஒரு அப்பாவோட தவிப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து அந்த இடத்துல அப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த பையனை வந்து கத்தாதன்னு சொன்னா சொ சொல்லி வச்சிருப்பான், இருந்தாலும் அவன் வாயெல்லாம் மூடி பிடிச்சிக்கிட்டு இவனும் சத்தம் இல்லாம அந்த கதவை திறக்க விடாம பிடிச்சி அமுக்கிக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பான். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒருத்தர் நண்பன் வந்து தான் இதுக்கு நடுவுலயே ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரைனிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். ட்ரைனிங்னா சம்பளம்லாம் கிடையாது, ட்ரைனிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க, அதில் யார் வந்து நல்ல பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதில் ஒருத்தருக்கு அந்த கம்பெனியில் வேலை கொடுப்போம் அப்படின்னு இருப்பாங்க. எப்படி ஒருத்தருக்கு தான் வேலை. அந்த வேலைக்கு எத்தனை பேர் சே வந்து ட்ரெயினியாக வந்து சேர்ந்துருப்பாங்க, சம்பளம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு ஒரு மாதம் வேலை எவ்வளோ பேர்னா ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வந்து சேர்ந்துருப்பாங்க. அதாவது டெலிஃபோன் டைரக்டரி இருக்கும். ஃபோ ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து, சார் நாங்கள் வந்து ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனி, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எங்கள்கிட்ட கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை பெருக்கி தருவோம். மினிமமாக நீங்கள் நூறு டாலர்லேருந்து கூட பே பண்ணலாம். அதை வந்து ஸ்டாக்கில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக கிடைக்கிற லாபத்தை உங்களுக்கு தருவோம். இப்படி பேசி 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 கஸ்டமரை பிடிக்கணும். இதில் யார் பெஸ்ட்டோ அவங்களுக்கு தான் வே பர்மனெண்ட் வேலை. மற்றவங்களெல்லாம் அந்த ட்ரைனிங் முடிஞ்சோடனே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. மற்றவங்கெல்லாம் வேற மாதிரி ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க. இவன் எப்படி ஃபோன் பண்ணுவான்னா, இந்த ரிசீவரை காதுலேருந்து கீழே வைக்க மாட்டாங்க. ஒரு நம்பரை டயல் பண்ணுவான், அவங்கள்ட்ட பேசுவான். அவங்க முடியாதுன்னு சொன்னோடனே கையாலே அந்த அப்போ, அதாவது இப்போ உள்ள கிட்ஸுக்கு அது புரியாது. அதாவது அப்போ உள்ள ஃபோன்லாம் எப்படி இருக்குன்னா டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாவில் அந்த நம்ம காதில் வச்சு கேட்கறதுக்கு இப்படி ஹேண்டிலோட இருக்கும். இங்கே ஒரு மைக் இருக்கும், இங்கே ஒரு ரிசீவர் இருக்கும், இது நடுவில் பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கும். இதை வந்து ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறம் இப்படி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்லாட் இருக்கும். அந்த ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு பின்னு மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். இந்த ரிசீவர் அது மேலே வச்சிங்கன்னா இந்த பின் ரெண்டும் உள்ளே போயிடும். உள்ளே போயிடுச்சுன்னா கால் கட் ஆகிடும். கால் பண்ணணும்னா இதை எடுத்துட்டு இப்போ எதெல்லாம் விளக்க வேண்டியிருக்கு பாருங்க. இவ்வளோ டூ கே கிட்ஸுக்கு அப்படி ஒரு ஃபோன் இருக்குன்னு சொன்னோம்னா டக்குன்னு புரியாது. ஒரு சில படங்கள்லாம் வருதான்னு தெரில. அதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ அப்படின்னு பத்து ஹோல் இருக்கும். ஒவ்வொரு ஹோலுக்கு உள்ளேயும் அந்த நம்பர் எழுதியிருக்கும். இப்போ நீங்கள் nine eight four zero one அப்படின்னா நைன், அதை போய் முடியறதுக்கு ஒரு ஸ்லாட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் போய் இடிக்கும். இடித்தா அந்த நம்பர் நீங்கள் டயல் பண்ணீங்கன்னு அர்த்தம். அப்போ nine eight four zero one அப்படின்னு ஃபுல்லாக டயல் பண்ணணும். இப்படி டயல் பண்ணி பண்ணிங்கன்னா கால் கனெக்ட் ஆகும். அந்த பக்கம் ஃபோன் அவங்க எடுத்த உடனே நீங்கள் பேசுறது அவங்களுக்கு கேட்கும். இதை மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கஸ்டமர்கிட்ட பேசிட்டு ஃபோனை வைப்பாங்க. அப்புறம் அடுத்த நம்பரை எடுத்துட்டு திரும்ப டயல் பண்ணிட்டு பேசிட்டு திரும்ப வைப்பாங்க. இவன் மட்டும் என்ன தெரியுமா பண்ணுவான், ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு ஒரு நம்பர் டயல் பண்ணுவான். பேசி முடிச்சோடனே ஃபோனை அதில் வைக்க மாட்டான். அப்படியே கையால் கட் பண்ணிட்டு எடுத்துட்டு மறுபடியும் கால் பண்ணுவான். இப்பெல்லாம் வந்து கால் சென்டர்ஸ்ல ஒரு டைப் ஆஃப் கால் சென்டர்னு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ உள்ள கால் சென்டர்ல அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அவங்க வந்து இன்னைக்கு லிஸ்ட் யாரெல்லாம் கால் பண்ணணுமோ ஒரு ஐநூறு நம்பர் இருக்கும். ஐநூறு நம்பர் ரெண்டாயிரம் நம்பர் இருக்குன்னா அதை சிஸ்டம்ல ஃபீட் பண்ணிடுவாங்க கம்ப்யூட்டர்ல. பேசுறவங்க ஒன்றும் பண்ண வேணாம். பேசிட்டு காலை கட் பண்ணாங்கனாலே அது காலே வந்து கம்ப்யூட்டர் மூலமாக தான் கனெக்ட் ஆயிருக்கும். அந்த சிஸ்டமே வந்து அடுத்த நம்பரை டயல் பண்ணி இவனுக்கு கனெக்ட் பண்ணி விட்ரும். ஸோ இவங்களுக்கு டயல் பண்ணுற வேலையெல்லாம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதாவது இது டயல் பண்ணுறத இவங்க வசதிக்காக இல்லை, கம்பெனிக்காரன் வந்து நீ நிறைய ஃபோன் பேசணுன்றதுக்காக அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணியிருக்கான். அவன் அவன் வந்து இந்த மாதிரி பேசுவான். பேசி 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 ஆர்டர்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பான். மற்றவங்க எவ்வளோ எடுத்தாங்கன்னு தெரியாது, இவன் ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பான். கடைசி நாளில் ஏதோ ஒரு வே வேலை செஞ்சு அந்த ஒரு மிஷின் ஒன்று வச்சிருப்பான், அதை எங்கேயோ விற்றுருவான். விற்றா அதில் கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும். அதை எடுத்துக்கிட்டு வருவான். வரும்போது பார்த்தா அவன் பாஸ் மாதிரி ஒருத்தர் இருப்பார்ல, அவர் டாக்ஸியில் வருவார். டாக்ஸியில் வந்து இறங்கிட்டு பார்ப்பாரு, சில்லறை இல்லை அப்படிம்பாங்க. இவனை கூப்பிட்டு, எப்பா சில்லறை வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாரு. எவ்வளோங்கன்னா ஒரு மூணு டாலர் கொடுமா. இவன்ட்ட இருக்கிறதே மூணு டாலர் தான் இருக்கும். சரியா, இன்னைக்கு தான் கடைசி நாள், இருக்கிறதே மூணு டாலரு. அவர் பாஸ் கேட்கும்போது இல்லைன்னு என்ன சொல்றது, நான் உள்ள வந்து தர்றேன்ப்பா அப்படின்னு இருப்பாரு. என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அந்த மூணு டாலரையும் கொடுத்துருவான். அன்னைக்கு சாப்பாட்டுக்கு அதுதான் காசு, அதையும் கொடுத்தாச்சு. இப்ப சாப்பாட்டுக்கும் வழி கிடையாது. பாஸ்ட்ட போய் மூணு டாலர் கொடுங்கன்னு திருப்பி கொடுங்கன்னு கேட்க முடியாது. இன்னைக்கு வேலையே இருக்கா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டா அனௌன்ஸ் பண்ண போறாங்க. உள்ள போய் பதறிட்டு உட்காந்துருப்பான். கடைசியா நீ தான் பெஸ்ட் சேல்ஸ்மேன், உன்னை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு உள்ள ரூம்ல வந்து இப்போ ஆர்டர் வாங்கிக்கன்னு சொல்லுவாங்க. உள்ள போகும்போது அந்த இவன்கிட்ட மூணு ரூபா கடன் வாங்கினாரு அந்த பாஸும் நிற்பார். அந்த பாஸ் பார்த்துட்டு, ஏ உனக்கு காசு தரணும்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுத்து பார்ப்பாரு. பார்த்தா நூறு டாலர் தான் இருக்கும். இவன் கொடுத்தது மூணு டாலர், இவர்கிட்ட நூறு டாலர் தான் இருக்கும். அவனை கொடுத்துட்டு, சரி சேஞ்ச் இல்லைன்னா நீ அப்புறமா கொடு, இங்கே தானே எப்படி வேலைக்கு சேர போற, அப்புறமா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறு டாலர் அவன்கிட்ட கொடுத்துருவாரு. அதை வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் வாங்கிட்டு வந்து பையன் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஐஸ்கிரீம் வாங்கி அவன்கிட்ட கொடுத்து அந்த பார்க்கு முனையில, இப்போவும் அவன்கிட்ட தங்க இடம் கிடையாது, இனிமே தான் இடம்லாம் தேடணும். ஒரு ஒரு மாதம் தங்க இடம் இல்லாம தன் மகனை வைத்துக்கொண்டு ஒருவன் என்னெல்லாம் பாடுபட்டான் அப்படின்றத தான் அந்த படத்தோட கதை, பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ். அதை உட்காந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பின்னாடி ஒரு ஆள் நடந்து போற மாதிரி காட்டுவாங்க. யார் நடந்து போவா? அந்த ஒரிஜினல் கிறிஸ் கார்ட்னர் நடந்து போவார். அந்த இந்த கதையில வரக்கூடிய அந்த நாயகனோட பேரும் கிறிஸ் கார்டனர், அவரோட கதை தானே. அந்த கிறிஸ் கார்டனர் இப்படி கஷ்டப்பட்டு இந்த நிலைமையில இருந்து ஒரு வேலைக்கு போய் ஸ்டாக் புரோக்கிங்ல பெரிய தில்லாலங்கடியா மாறி அவரே சொந்தமா ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனியா ஆரம்பிச்சு இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு பல மில்லியனர்கள்ல அவரும் ஒருவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. இந்த படத்தை இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்த்துருங்க. கண்டிப்பாக நெஞ்சை தொடும் ஒரு அருமையான ஒரு படம், ஒரு இன்ஸ்பிரேஷனல் மூவி. பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஐயோ எனக்கு இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருந்த ஒருத்தரே வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஜெயிச்சார் அப்படின்னா நாமும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல படம். கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து ரசிங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. பார்த்தவங்க உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.